அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏற்கனவே பேசினது தான் E = mc2. இப்போ அந்த E = mc2 எப்போ செயல்பாட்டுக்கு வருதுன்னா டைனமிக்ஸ். டைனமிக்ஸ்னால் உயிராற்றல் இயக்க செயல்பாடு. இந்த டைனமிக்ஸுங்கிற வார்த்தையை போய் நம்ம டிக்ஷனரியில் பொருள் தேடிட்டு இருக்கக்கூடாது. இந்த உயிரோட்டமான வார்த்தைகளுக்கு அப்புறம் டிக்ஷனரியில் பொருள் தேடினீங்கன்னா கிடைக்காது. அது திரும்ப நம்ம உயிருக்குள்ளே போய் தேடும்போது தான் அது உண்மையான பொருள் விளங்கும். இந்த டைனமிக்ஸுங்கும்போது E = mc2 தெரியுது, Energy Matter-உம். சரி, Energy Matter-உம் செயலுக்கு வரணும் இல்லையா? இப்போ ரொம்ப நீளமாலாம் வீடியோ பேசினா இன்றைக்கெல்லாம் கேட்குற அளவுக்கு மக்கள்கிட்ட பொறுமை கிடையாது. நான் ரொம்ப சுருக்கமாக பேசக்கூடிய வீடியோ தான் இது. குடும்ப வரைக்கும் சுருக்கமாக பேசி தெளிய வைக்க முயற்சி பண்ணுறேன். இப்போ உதாரணத்துக்கு அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, மளிகை ஜாமான் இருக்குது, காய்கறிங்க இருக்குது. இதெல்லாம் E = mc2 மாதிரி. ஆனால் இவையெல்லாம் சுவையாக சமைச்சு மெருகூட்டுறோம் பார்த்தீங்களா, அதான் டைனமிக்ஸுங்கிற செயல்பாடு. விருந்துக்கு தயார் பண்ணுறோம் இல்லையா, விருந்தை தயாரான பிறகு அதை காட்டுறது தான் டைனமிக்ஸுங்கிற செயல்பாடு. இந்த டைனமிக்ஸை போய் நம்ம வெளியில் கோயிலில், இந்த சாமியார் மடத்தில், இந்த பணம் கட்டி பயிற்சி முகாம்களை இங்கெல்லாம் தேடிட்டு இருக்க முடியாது. நம்ம உயிராற்றலை இன்னொரு இடத்துல போய் தேடும். நம்ம உயிராற்றலை போய் இன்னொரு இடத்துல தேடுறது முதல்ல தப்பான விஷயம். நம்ம உயிராற்றலை நமக்குள்ளே தானே இருக்குது. நமக்குள்ளே இருக்கும்போது நாம தான் தேடி பிடிக்கணும். ஊற்று தோன்ற மாதிரி தான். நம்ம வீட்டில் ஊற்று இருக்கும்போது கையில் வெண்ணெய் வச்சுட்டுனா நெய்க்கு இன்னொரு இடத்துக்கு அலைவானே, அந்த மாதிரி நிலமை தான் இந்த டைனமிக்ஸுக்காண்டி நம்ம வெளியில் தேடுறது. உயிராற்றல் செயல்பாடுங்கிறது தேடி போகிற விஷயமோ இல்லை அது ரிசர்ச் பண்ணக்கூடிய விஷயமும் இல்லை. ஏற்கனவே நானும் Thamizhavel ஐயாவும் பேசி பேசி அலுத்து போன விஷயந்தான். அறிவு கொண்டு பேசுறது, அறிவு கொண்டு தேடுதல் பண்ணுறது, அறிவை கொண்டு ஆராய்ச்சி பண்ணுறது. இந்த அறிவுங்கிறதே மனுஷனுக்கு தகுந்த மாதிரி மனுஷனே கண்டுபிடிச்ச ஒரு பொழுதுபோக்கு சாதனம் எனக்கு தெரிஞ்சது. அதை விட்டுட்டு இந்த உயிராற்றல் செயல்பாடை நாம் ஃபாலோயர் தான். நாம் அதை ஃபாலோ பண்ணோம்னா அது நம்மளை சரியாக வழி நடத்தும். இதுக்காண்டி தான் எனக்கு டைனமிக்ஸ்ன்னு பேச வந்தோம். நன்றி ஐயா.